எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
அவருடைய நோக்கம் உயர்வானது. மதுவிலக்கை இன்றைக்கு வந்து பேசுகிற அவருடைய நோக்கம் வந்து சமூக அக்கறை சார்ந்தது. ஆனால் அதற்கான தீர்வை இந்த மாநாடு தருகிறதா என்பதுதான் நமக்கு இருக்க கேள்வி. சட்டமாக்குகிற, நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களை நோக்கி எழுப்பப்பட வேண்டிய கேள்வி என்பது பயனளித்ததா என்று கேட்டால் ஆபரேஷன் வந்து சக்சஸ், பேஷண்ட் அவுட்.
VCK ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாநாட்டை அறிவிச்சாங்க. அதற்கான காரணங்கள் இல்ல அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மாநாட்டுக்கு முன்னாடியே நடந்துருச்சு அப்படின்றதுனால இந்த மாநாடு பெரிய அளவுல கவனம் பெறாம போயிருச்சா?
மதுவிலக்கு முழுமையாக வந்து அமல்படுத்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு ஒரு குரலையும் அவர் எழுப்புறார். அவர் பேசாம வந்து அது அதனுடைய வேகத்தை தணித்திருக்கிறார்கள், வேகத்தடை போட்டிருக்கிறார்கள் வேண்டுமானால் சொல்லலாம். அவர் பேச வேண்டியதை பேசியிருக்கிறார்.
விசிகாவுக்கு இந்த மாநாட்டினால என்ன கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சா நீங்க அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆளுகிற அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயங்காது என்கிற குரலை வந்து திருமாவளவன் பதிவு செய்திருக்கிறார். ஏன் வந்து மது ஒழிப்புக்கு ஏன் ஒரு தேசிய கொள்கையை வரையறை செய்யக்கூடாது? ஏன் அது மாநிலத்தில் இருக்கு, மாநிலத்திற்குனா மாநில உரிமை மீது நீங்கள் கை வைக்காதவர்களா நீங்க?
எங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்கிற பீகார்லையும் பாஜகவினுடைய ஆட்சி தொடர்ச்சியா நடக்கிற குஜராத்லையும் மதுவிலக்கு அமல்ல இருக்கு அப்படிங்கிற கார்டை தானே அவங்க எடுத்து போடுறாங்க.
அப்ப மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பாஜக ஆளவே இல்லையா? இரண்டு மாநிலங்கள்ல தான் இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சி செய்கிறதா? ஏற்கனவே நிதி சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான நிலையில இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு மதுவிலக்கையும் அமல்படுத்திட்டா இந்த அரசு இன்னும் மோசமான நிதி சுமையை தாங்க வேண்டி வரும்.
VCK பேசுற எல்லா கொள்கைக்கும் எதிர்நிலையில இருக்கிற ராஜாஜியினுடைய பேனர் பயன்படுத்தப்படுவது தொடர்பான விமர்சனங்கள் எப்படி பார்க்குறது?
இப்ப கல்வி மாநாடு நடத்துறாங்க, கல்வி உரிமை மாநாட்டை வந்து VCK நடத்தும் போது ராஜாஜி படத்தை வச்சாங்கன்னா நீங்க கேட்குற கேள்வியில ஒரு லாஜிக் இருக்கு. இதுல எந்த லாஜிக்கும் கிடையாது. மது ஒழிப்புக்கான குரல் கொடுத்த முன்னோடிகள் வரிசையில அவர் இருக்கிறாரு. சனாதனத்தை எதிர்க்கும் போது ராஜாஜி படம் இல்லாமல் போயிடும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயலான். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பத்திரிகையாளர் திரு Rajakambeeran Abbas இணைந்திருக்கார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவினுடைய மதுவிலக்கு மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டினுடைய அவுட்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாநாடு வந்து மாநில அரசுக்கு எதிரான ஒரு மாநாடு என்கிற தோற்றத்தை தொடக்கத்திலே இது தந்தது. இது ஒரு சமூக பிரச்சனையை நான் கையில் எடுக்கிறேன், இதற்குள்ளே அரசியல் கிடையாது என்று திருமாவளவன் பேசுகிற போது இது அனைத்து கட்சிகளுமே ஒருங்கிணைந்து போராட வேண்டிய ஒரு பொதுவான சமூக பிரச்சனை தானே என்று அவர் பேசுகிற போது எல்லாரையும் அழைத்தால் நீங்கள் அதிமுகவை அழைப்பீர்களா என்கிற விமர்சனம் வந்தது. அவர் அழைப்பேன்னு சொன்ன உடனே அது அரசியலிலே மிகப்பெரிய அதிர்வை உண்டாக்கியது. அப்போது நமக்கு தெரியும், முதலமைச்சர் வந்து அமெரிக்காவில் இருந்தார். திரும்பி வந்தபோது இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது ஆளுகிற அரசுக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக உடனடியாக திருமாவளவன் அழைக்கப்பட்டார். அதிமுக இடம்பெறக்கூடாது என்கிற ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் திமுக பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதை திருமாவளவன் அழைக்காமலே திமுக அந்த முடிவை எடுத்தது. ஏறத்தாழ அப்பொழுதே வந்து அதிமுகவின் கதவுகளை மிகவும் ராஜதந்திரமாக திமுக வந்து சாத்தி விட்டதுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா திமுக வருகிற பட்சத்தில் அவர்கள் அதை வரப்போவது இல்லை, மாற்று கருத்தை பேசப்போவது இல்லை.
வர முடியாது.
யார் வந்து மது ஒழிப்பிற்கான அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை அவர்கள் மீது எழுப்ப வேண்டிய குரலை வந்து மிக மிக லாவகமாக மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு தேசிய பிரச்சனையாக இருக்கிறது மது, தமிழ்நாட்டிலே மதுவை தடை செய்து விட்டால் பக்கத்திலே இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலே போய் குடித்து விட்டு வந்து விடுவார்கள், அங்கிருந்து சரக்கு வாங்கிட்டு வந்துருவாங்க என்பதையெல்லாம் ஒரு காரணமாக காட்டி ஒரு மாநில கட்சி மீதான விமர்சனத்தை அல்லது மாநில கட்சி மீதான கோரிக்கை மாநாட்டை தேசிய அளவிலான விஷயமாக மாற்றிவிட்டார். ஏற்கனவே ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால தேசிய அரசியலும் ஓரளவு கவனம் பெற்ற தலைவராக திருமாவளவன் இருக்கும் பட்சத்தில் அதை வந்து திசை திருப்பி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது திருமாவளவன் அவர்களுக்கு என்ன நெருக்கடினா, மதுவுக்கு எதிரான கோரிக்கையை திமுக காரர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு, கிராமத்தில எல்லாம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, பூனைக்கு வந்து பா வந்து பாலுக்கு பூனையை காவலா வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆளுகிற அதிகார வர்க்கத்தையே அருகில் வைத்துக் கொண்டு எப்படி அதிகாரத்தை எதிர்ப்பது, எப்படி முழக்கமிடுவது, எப்படி கோரிக்கை வைப்பது என்கிற ஒரு நிலைமைக்கு அவர் வந்து ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு விட்டார்னு தான் நான் சொல்வேன். நியாயமாக பார்த்தால் திமுக இதிலே பங்கேற்றிருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இல்ல, இப்ப திமுகவுக்கு ஒரு தேவை இருக்குல்ல, நீங்க சொன்ன மாதிரி திமுக இல்லைன்னா அங்க அதிமுக போறது கூட வாய்ப்பு இருந்திருக்கு. சோ தன்னுடைய கூட்டணி கட்சி நடத்துற ஒரு நிகழ்வுக்கு எதிர்கட்சி வர்றது அப்படிங்கிறது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால திமுக தான் நீங்க கிளவரா பிளே பண்ணிருக்குன்னு அர்த்தம்.
திமுக தான் அவங்களுடைய மிக தந்திரமான ஒரு நடவடிக்கையின் வழியாக இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை ஏறத்தாழ சிதறடித்து விட்டார்கள் என்று சொல்லலாம். அதான் நடந்திருக்கிறது. எனவே இந்த மாநாட்டை அறிவித்ததற்கு பின்பு வழிப்போக்கிலே வந்து அதை பாதி வழியிலே வந்து இதை கைவிடுவது என்பதும் அவரால் முடியாத காரியம். அவருக்கு ஒரு தன்மான பிரச்சனையாக, அவருடைய கௌரவ பிரச்சனையாக மாறக்கூடும். இதற்கு பதிலாக வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதற்கான மாநாட்டை கூட அவர் நடத்தி இருக்கலாம். அந்த மாநாட்டின் வழியாகவாவது தலித்து வன்கொடுமைக்கான ஒரு தீர்வாவது கிடைத்திருக்கும். இவ்வளவு மனித உழைப்பை வந்து இவ்வளவு திரட்சியான கட்சிக்காரர்களை திரட்டி, அதுவும் வந்து சிறு கட்சி, பெரிய பொருளாதார பின்புலம் கொண்டிருக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளின் தயவில் வாழ்கிற கட்சியும் கூட இல்லை, பெரும் முதலாளிகள் இருக்கிற அரசியல் கட்சியும் அல்ல. ஆனாலும் அந்த கட்சியில வந்து வந்து அவர் வார்த்தையிலே சொன்னால் மனித வளம், மனிதர்கள் வந்து பெரும்பகுதியான மக்களை திரட்டக்கூடிய சக்தி திமுகவிற்கு பின்னால், அதிமுகவிற்கு பின்னால், விசிகாவிற்கு வாய்த்திருக்கிறது என்பதுதான் உண்மை. வாகனங்களே ஒரு ஆறாயிரம் வாகனங்கள் வந்து அந்த மாநாட்டை சுற்றி இருந்ததாக கணக்கெடுப்பு சொல்லுகிறது. ஏறத்தாழ வந்து நாற்பதாயிரம் பேர் என்கிறார்கள், ஒரு லட்சம் பேரை கடந்து அவர்கள் கடந்து கூட்டம் கூடியது என்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் இருக்கலாம், நாற்பதாயிரம் பேருக்கான இருக்கைகள் இருக்கலாம். வர வர்றது இதுலேயே நடமாட்டத்திலே இருப்பாங்க, சில பேர் கொஞ்ச நேரம் இருப்பாங்க, அப்புறம் போவாங்க வருவாங்க. அப்படி எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு லட்சம் பேரை கூட திரட்டி இருப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது. அவருடைய நோக்கம் உயர்வானது. மதுவிலக்கை இன்றைக்கு வந்து பேசுகிற அவருடைய நோக்கம் வந்து சமூக அக்கறை சார்ந்தது. ஆனால் அதற்கான தீர்வை இந்த மாநாடு தருகிறதா என்பதுதான் நமக்கு இருக்க கேள்வி. இது வந்து நீதி போதனை வகுப்பல்ல, அறம் சார்ந்த விஷயங்களுக்கான உரையாடல் அல்லது. அரசியல் கட்சி என்பதற்கும் மற்றவர்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கிறது. ஆன்மீக மாநாட்டில் வேணா இது வந்து சமூக தீமைகளை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கணும் என்று வேண்டுமானால் பேசலாம். பகுத்தறிவு மாநாட்டில் கூட சில கருத்துக்களை சமூக தீமைகளுக்கு எதிராக பேசலாம். ஆனால் சட்டமாக்குகிற, நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களை நோக்கி எழுப்பப்பட வேண்டிய கேள்வி என்பது பயனளித்ததா என்று கேட்டால் ஆப்ரேஷன் வந்து சக்சஸ், பேஷண்ட் அவுட்.
இல்லை, இப்போ இந்த இதுல வந்து விசிகா மதுவிலக்கு மாநாடு அறிவிச்சப்போ அதை தொடர்ந்த விவாதங்கள் இங்க கிளம்புனப்போ சொல்லப்பட்ட விஷயம், இது ஒரு அரசியல் மாநாடு தான், ஏன்னா அதிமுகவை நாங்கள் அழைப்போம் அப்படிங்கிறதும் அது அதை தொடர்ந்து திமுக கூட்டணி தொடர்பாக இங்கே எழுந்த சர்ச்சைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு அரசியல் மாநாடு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்து, ஒரு அரசியல் கட்சி நாங்கள் அரசியலை மீறி ஒரு விஷயத்தை பண்றோம், இதுல அரசியலே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஓட்டு அரசியல் கட்சி கிளைம் பண்ணவே முடியாது. அவங்க பண்ற எல்லா விஷயங்களுமே வந்து இங்க அரசியலோட இணைச்சுதான் பார்க்கப்படும், தேர்தலோட இணைச்சுதான் பார்க்கப்படும். அதுதான் வந்து ஒரு ஓட்டரசியல் கட்சியினுடைய அடிப்படை. அப்படிங்கும்போது விசிகா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாநாட்டை அறிவிச்சாங்க, அதற்கான காரணங்கள் இல்ல அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மாநாட்டுக்கு முன்னாடியே நடந்துருச்சு அப்படின்றதுனால இந்த மாநாடு பெரிய அளவுல கவனம் பெறாம போயிருச்சா?
இல்லை, இந்த மாநாட்டில் வந்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் மதுவிலக்கு முழுமையாக வந்து அமல்படுத்தப்பட வேண்டும், அப்பொழுதுதான் வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு ஒரு குரலையும் அவர் எழுப்புறார். அவர் பேசாம வந்து அது அதனுடைய வேகத்தை தணித்திருக்கிறார்கள், வேகத்தடை போட்டிருக்கிறார்கள் வேண்டுமானால் சொல்லலாம். அவர் பேச வேண்டியதை பேசியிருக்கிறார். தேசிய அளவில் வந்து வந்து பிரதமருக்கு கோரிக்கை வைக்கிறார். எல்லாவற்றையும் தேசிய அளவில் வந்து ஒரே நாடுங்கிறீங்க, ஒரே மொழிங்கிறீங்க, ஒற்றை பண்பாடுங்கிறீங்க, ஒரே தேர்தலுங்கிறீங்க, ஏன் ஒரே மதுவிலக்கு இருக்கக்கூடாது என்கிற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். அதனால இந்த பிரச்சனையை, மது ஒழிப்பு பிரச்சனையை மாநில அளவில் இருந்து தேசிய அளவிலே எடுத்து சென்ற மாநாடு என்று கூட இதை குறிப்பிடலாம். ஏன்னா அந்த கருத்து முக்கியமானதானே.
ஒரு கருத்து வந்து நடைமுறைக்கு வருவதற்கான நடைமுறை சாத்தியங்கள் எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை தாண்டி இந்த கருத்து பேசப்பட வேண்டும் என்பதில் திருமாவளவன் உறுதி காட்டியிருக்கிறார் என்றும் அதை பேசலாம். அப்படியும் நம்ம கருதுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, இப்போ இந்த ஒரு ஒரு மாநாடு நடக்குது. இப்போ விசிகா இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாநாடு நடந்தப்போ அடுத்த கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து அது அவங்களுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுச்சு. விசிகாவுக்கான அமைப்பு பலத்தை அந்த மாநாடுகள் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. இந்த மாநாட்டில் விசிகாவுக்கான டேக்அவே என்ன, விசிகாவுக்கு இந்த மாநாட்டினால என்ன கிடைச்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சா நீங்க அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
கூட்டணி கட்சியிலேயே இருந்தாலும் ஆளுகிற அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயங்காது என்கிற குரலை வந்து திருமாவளவன் பதிவு செய்திருக்கிறார் என்று நாம் வந்து அதை புரிந்து கொள்ளலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய மாபெரும் ஜனநாயகத்திற்கு இருக்கக்கூடிய சவால் என்று நான் கருதுவது என்னன்னா, எதிர்கட்சிகளே இல்லை. எதிர்கட்சிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் சமபலத்தோடு கூடியவர்களாக இல்லை. கடந்த காலங்களிலே வந்து திமுகவும் அதிமுகவும் ஒரு நதிக்கு இரண்டு கரைகளை போல இருந்தது தமிழ்நாட்டில். ஒரு கரையிலே நீந்துகிறவன் இன்னொரு கரைக்கு போய் சேருவான். இந்த திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற இடத்துல அரசியல் அதிகாரத்தை அறுவடை செய்யக்கூடிய இடத்திற்கு அடுத்து அதிமுக வந்துடும். இவர்கள் தவற விட்ட பந்தை அவர்கள் வந்து கேட்ச் பிடிப்பாங்க. இந்த முறை எப்படி இருக்கிறது என்றால் தராசு தட்டு இரண்டும் சமமாக இல்லை. திமுக கட்டமைப்பாக இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, கருத்தியலாகவும் இருக்கிறது. அதிமுக எல்லா இடங்களிலும் பின்னடைவை சந்தித்தது. அவங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் சொன்னதை போல பத்து பதினைந்து சதவீதத்தை வாக்கு இழந்திருக்கிறோம் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய சூழலில் தான் இருக்கிறாங்க. திமுகவுக்கு மாற்றாக குரல் எழுப்புகிறவர்கள் எல்லாருமே பத்து சதவீதத்துக்கு குறைவானவர்களாக இருக்காங்க. அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம். பாஜகவும் தனித்து பார்த்தா அது ஒன்றும் பெரிய வலிமையான அரசியல் இயக்கமே அல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் லெட்டர்பேடு கட்சிக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற கட்சி தான் பாஜக. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுமே கூட கழுத தேஞ்சு கட்டரும்பான கதை தான். அவங்களுக்கும் ஏறத்தாழ சிரித்து கொண்டு தான் வர்றாங்க. அவங்க சும்மா பேசுறது தான் சவுடாலா பேசுறாங்களே தவிர அரசியல் வலிமை என்னவாக இருக்கிறது என்றால் அது ரிவர்ஸ் கியரில் தான் போகுது அவங்களுக்கும். அதனால தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி என்கிற இடத்திற்கு விசிகா வந்து சேர்ந்திருக்கிறது இந்த மாநாட்டின் வழியாக என்று நம்ம பார்க்கலாம்.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஆளும் கட்சி கூட்டணியில இருந்தாலும் அந்த கட்சியை எதிர்ப்போம் அப்படிங்கிறதுக்கு அவங்க விசிகா அதை பண்ணாம இருந்ததில்லை. இந்த ஆட்சிக்கு திமுக ஆட்சி வந்து இந்த மூணு வருஷத்துல நிறைய விஷயங்கள்ல ஆளும் கட்சி வந்து அவங்க எதிர்த்து பேசியிருக்காங்க. வேங்கை விவகாரமா இருக்கட்டும், தொழிலாளர்களுக்கான பன்னெண்டு மணி நேர வேலை மசோதாவா இருக்கட்டும், ரொம்ப கடுமையா வந்து விசிகா அதை எதிர்த்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் போதும் ஒரு அறிக்கை விடுறதோ, ஏன் போராட்டங்களே நடந்திருக்கு. அம்பேத்கர் மணிமண்டபத்துக்குள்ள அர்ஜுன் சம்பத்தை அனுமதிக்க கூடாது அப்படின்னு வன்னியரசு நடத்தின போராட்டம் வந்து ஏதோ ஒரு எதிர்கட்சி போராட்டம் மாதிரி தான் இருந்தது. அவங்க ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி நடக்கிற மாநிலம் இல்லாம ஒரு அதிமுக ஆட்சியில வந்து விசிகா எப்படி போராட்டம் நடந்தோ அந்த மாதிரியான ஒரு காத்திரமான போராட்டம் தான் அது இருந்தது. அந்த மாதிரியான சம்பவங்களே போதுமே. நீங்களே சொல்ற மாதிரி இவ்வளவு பெரிய மனித உழைப்பை போட்டு ஒரு மாநாடு நடத்துறதுக்கு பொருளாதார ரீதியாக எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவ்வளவு பொருளாதாரத்தை செலவு பண்ணி தான் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது. இது இவ்வளவு பண்ணி இந்த விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இவ்வளவு ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதான் என் கேள்வி.
இல்லை, அரசியல் ரீதியாக அவர்கள் அடைந்திருக்கிற அடுத்த மைலேஜ்ன்னு நான் பார்க்கிறது, தமிழ்நாட்டிலே வந்து மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக விசிகா வளர்ந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்கான, நிரூபிப்பதற்கான ஒரு மாநாடாக இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஜன திரட்சியை வந்து இன்றைக்கு வந்து காசு கொடுக்காம வந்து கூட்டம் கூட்ட முடியாத சூழல்ல எல்லா அரசியல் கட்சிகளும் தவிக்கிறார்கள். பெரிய அளவில் வந்து ஆட்களை வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியவில்லை. ஆனால் விசிகா போன்ற கட்சிகள்ல அப்படி இல்லை. அவங்க வந்து காசு கொடுத்துலாம் யாரையும் கொண்டு வர முடியாது. அவங்க வந்து வர்றவர்களுக்கு உணவு செலவு, வாகன செலவே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்களால செய்ய முடியும். அதனால பெரிய பொருளாதார பின்புலம் இல்லாத ஒரு அரசியல் கட்சிக்கு பின்னால் இவ்வளவு பெரிய அணி திரட்டல் இருக்கிறது, இவ்வளவு பெரிய மக்கள் திரட்சி இருக்கிறது. அப்படி என்றால் நாளைக்கு அவர்கள் எந்த கோரிக்கையை வேண்டுமானாலும் அவர்கள் கையில் எடுத்து போராடும். இந்த விஷயத்தை வேண்டுமானால் திமுக தந்திரமாக மட்டுப்படுத்தி இருக்கலாம், அல்லது வந்து கொஞ்சம் குறைத்திருக்கலாம், வேகத்தை குறைத்திருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்து அவர்கள் வேறு வேறு கோரிக்கைகளை, ஏன்னா அவங்களுடைய கடந்த காலத்துல வந்து ஈழத்தமிழர் அரசியல்ல வந்து அவங்க மிக கடுமையாக கூட்டணிக்கு மா எதிர்நிலைப்பாட்டிலே கூட்டணியில் இருந்தே திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே எதிர்நிலைப்பாட்டு அரசியலை பேசியிருக்கிறார் கடந்த காலங்களில். அதே போல வந்து அதிமுகவினுடைய ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே வந்து அணி திரட்டுவதை வந்து அவர் செய்திருக்கிறார். எனவே அவருடைய அவருடைய ஒரு எதிர்ப்பு அரசியலை, அவருடைய கருத்து அவருடைய மேடைகளிலே அவர் அடிக்கடி முழங்குவதைப் போல, அடங்க மறு அத்துமீறு திமிரு எழு என்று சொல்வதைப் போல, அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவராக ஒரு எப்பொழுதுமே இல்லாமல் அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவராக திருமாவளவன் தொடர்ந்து இருக்கிறார். அந்த வகையில பார்க்கிற போது ஒரு அணி திரட்டலிலே அவர் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார். மக்கள் திரட்சியை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு கருத்தை வந்து அரசியலிலே வந்து ஒரு பேசுபொருளாக விவாதமாக மாற்றக்கூடிய சக்தி மிக்கவராக இருக்கிறார் என்றெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
நான் வந்து இந்த மாநாட்டினுடைய டேக்அவே என்ன, அவுட்கம் என்ன அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்டேன். நீங்க எல்லாத்துக்கும் வந்து என்னென்ன பதில் சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொன்னீங்க இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய மாநாடு, அந்த நோக்கத்தை அடைய முடியாத மாதிரியான ஒரு இடத்துல முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த, முட்டுச்சந்தில மாட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
ஒரு முட்டுச்சந்தில மாட்டிருச்சு.
அடுத்ததா விசிகா ஒரு பெரிய அரசியல் சக்தியா அது நிறுவுறதுக்கான ஒரு பாயிண்டா வந்து இந்த மாநாடு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சம்ம பண்ணி பார்த்தா பாஜகவினர் சொல்ற விசிகாவினுடைய இந்த மாநாடு ஒரு சந்தர்ப்பவாதம் தான் அப்படிங்கிற அந்த விமர்சனத்தோட ஒட்டி தானே வருது.
அதாவது பாஜக வந்து இப்போ அவர் தேசிய அளவில் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறார், மது ஒழிப்பை வந்து திமுக வந்து செயல்படுத்த தவறிவிட்டது என்ற குற்றச்சாட்டை சொல்லுகிறவர்கள் யாராவது தேசிய அளவிலே மது ஒழிப்பிற்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு அரசாணையை வெளியிடுவோம், எப்படி பிரதமர் வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் இரவு வந்து எட்டரை மணிக்கு வந்து பணம்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சார்ல, ஏன் மது செல்லாதுன்னு அறிவிக்கலாமே, மது விற்பனை வந்து செல்லாதினே.
இல்ல, மது விற்பனை மாநில அரசு கிட்ட தானே இருக்கு. நம்ம
ஏங்க மாநில அரசை வந்து அவர்கள் வந்து எத்தனையோ விஷயங்களை கட்டுப்படுத்துறாங்கல்ல, மாநில மாநிலத்திற்கு எல்லைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களையும் அவங்க கையகப்படுத்துறாங்கல்ல, கல்வியை வந்து தேசிய கல்விக் கொள்கையில கொண்டு வர்றாங்கல்ல, எல்லாத்தையும் கொண்டு வர்றாங்கல்ல.
ஏன் வந்து மது ஒழிப்புக்கான அதிகாரத்தை வந்து மாநில அரசுக்கு கிடையாதுன்னு கூட அவங்க அதிகார ரீதியா உத்தரவு போட முடியும்ல?
இது இது இதை இப்படி இதை இப்படி ரிவர்ஸாகவும் எடுத்துக்கலாம்ல. மத்திய அரசு ஒரு விஷயம் பண்ணும்போது மாநில அரசுடைய உரிமைகளை தலையிடுது அப்படிங்கிற குற்றம் சாட்டுறவங்க இப்ப இதை மட்டும் மாநிலத்தினுடைய உரிமைகளை எடுத்துக்கங்கன்னு சொல்றது வந்து தப்பா இல்லையா?
எப்படி இல்ல, இது உரிமை சார். ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, தீமையை தடுப்பதற்கு ஏன் நீங்க மற்ற விஷயங்கள்ல நன்மையை வந்து குறிக்கிடுறீங்க? நீங்க கல்வியில குறிக்கிறீங்க, மருத்துவ கல்லூரிகள் கட்டமைப்புலாம் இனிமே கட்டக்கூடாதுங்கிறீங்க, எத்தனையோ விஷயங்கள்ல நீங்க நீட் தேர்வுல குறிக்கிடுறீங்க, பல விஷயங்கள்ல நீங்க குறிக்கிறீங்கல்ல. ஏன் ஒரு சமூக தீமையை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு ஏன் நீங்கள் குறிக்கிற கூடாது? நீங்க என்ன சொன்னீங்க கடந்த காலங்கள்ல? கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க வந்து ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சோன்னு சொன்னீங்க. கருப்பு பணம் ஒழியலையே. எத்தனையோ அதிரடி நடவடிக்கைகளை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. திடீர்னு ரோட்ல எல்லாரையுமே நிப்பாட்டி வச்சுக்கிட்டு குடியுரிமை திருத்த சட்டத்தின் வழியாக உங்களுக்கெல்லாம் குடியுரிமை கிடையாதுன்னு நீங்க அறிவிக்கிறீங்க. வேளாண்மை திருத்த சட்டம் கொண்டு வர்றீங்க. எத்தனையோ கருப்பு சட்டங்களை நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு சர்வாதிகாரம் மிக்கவர்களாக இருந்த நீங்கள் ஏன் வந்து மது ஒழிப்புக்கு ஏன் ஒரு தேசிய கொள்கையை வரையறை செய்யக்கூடாது? ஏன் அது மாநிலத்தில் இருக்கு, மாநிலத்திற்குனா மாநில உரிமை மீது நீங்கள் கை வைக்காதவர்களா? நீங்க காஷ்மீர்ல நீங்க கை வைக்கலையா? மாநில அதிகாரத்தின் மீது நீங்க கை வைக்கலையா? அப்ப எத்தனையோ விஷயங்கள்ல செஞ்ச நீங்க ஏன் தேசிய அளவில் ஏன் ஒரு மது ஒழிப்புக்கான ஒரு கொள்கையை ஏன் பாஜக அறிவிக்க கூடாது என்கிற கேள்வியில ஒரு தார்மீக நியாயம் இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த தார்மீக உரிமையை அந்த கேள்வியை அவர் திருமாவளவன் எழுப்பி இருக்கிறார். மாநில அரசு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவங்க அப்படி சொன்னாங்கன்னா இப்ப பண மதிப்பு செல்லாதுன்னு சொன்னோம்னா நம்ம அந்த பழைய ஐநூறு ரூபா நோட்டை தூக்கிட்டு நம்ம போக முடியல. திருப்பி கொண்டு வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுக்க தானே செஞ்சோம் எல்லாரும்.
இல்ல, பாஜகவினுடைய விமர்சனம் தொடர்பான ஒரு கேள்வியை முன் வச்சு நீங்க ஒரு பதில் விமர்சனத்தை முன் வச்சிருக்கீங்க. பாஜகவினுடைய அந்த விமர்சனத்துக்கான அரசியல் பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, பாஜக வந்து அவர்கள் அவர்களுடைய அதிகார எல்லையிலே அதை தடுத்து நிறுத்தி விட்டார்களா என்கிற கேள்விக்கு ஏன் கேட்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்கிற பீகார்லயும் பாஜகவினுடைய ஆட்சி தொடர்ச்சியா நடக்கிற குஜராத்லயும் மதுவிலக்கு அமல்ல இருக்கு அப்படிங்கிற கார்டை தானே அவங்க எடுத்து போடுறாங்க.
அப்ப மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பாஜக ஆளவே இல்லையா? இரண்டு மாநிலங்கள்ல தான் இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சி செய்கிறதா? மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பாஜக வந்து மதுவை வந்து ஆதரிக்கிறதா? அப்ப இரட்டை நிலைப்பாட்டிலே வந்து பாஜக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. மது விலக்கை வந்து அமல்படுத்துவதில் எதிர்நிலைப்பாட்டில் திமுக இல்லை கொள்கை அளவுல. எதிர்நிலைப்பாட்டிலே ஒருவேளை இருந்திருந்தால் அவர்கள் மாநாட்டிற்கே வந்திருக்க மாட்டாங்க. அது தற்காலிகமாக அவர்கள் வந்து எதிர்க்கட்சியை வரவிடாமல் செய்வதற்காக வந்திருந்தாலும் கூட அந்த கொள்கை நடைமுறை சாத்தியங்கள் தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் கொள்கை ரீதியாக அவர்களுக்கும் மது விலக்கு என்கிறது உடன்பாடான கருத்தாக இருக்கிற போது எது தடையாக இருக்கிறது? மது விலக்கை அமல்படுத்துவதற்கு எது தடையாக இருக்கிறது என்றால் நிதி ஆதாரம் தடையாக இருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசாங்கம் நம்ம கட்டின ஜிஎஸ்டி பணத்துக்கு வந்து ரிட்டர்ன் கொடுக்காம வச்சிருக்கான். ஏற்கனவே மெட்ரோ பணிகளுக்கான நிதி ஆதாரங்கள் கேட்டபோது தராம நிறுத்தி வச்சிருக்கிறான். எல்லா விஷயங்கள்லையும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் உங்களுக்கான பணத்தை நாங்க கொடுப்போம் என்று சொல்லும் போது ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியலன்னு கல்வி அமைச்சர் வெளிப்படையாகவே வந்து பள்ளி கல்வி அமைச்சர் சொல்றாரு. அப்ப ஏற்கனவே நிதி சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான நிலையில இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு மதுவிலக்கையும் அமல்படுத்திட்டா இந்த அரசு இன்னும் மோசமான நிதி சுமையை தாங்க வேண்டி வரும், பெரிய பின்னடைவை தான் தாங்க வேண்டி வரும். அப்ப யதார்த்தத்துக்கு என்ன சாத்தியம்ங்கிறதையும் சேர்த்து சிந்திக்க. அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு அந்த மாநாட்டில், மத்திய அரசாங்கம் மதுவிலக்கை அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கான நிதி ஆதாரத்தை கூடுதலாக கொடுக்கணும், அந்த இழப்பீட்டு தொகையை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அப்ப அரசின் திட்டங்களுக்கு இது ஒரு தடையாக இருக்கிறது. அப்ப யதார்த்த சாத்தியங்களையும் அதில் பேசி இருக்கிறார்கள் அந்த மாநாட்டில் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
இல்ல, நீங்க சொல்றீங்க திமுக வந்து கொள்கை ரீதியா மதுவிலக்குக்கு வந்து எதிரா இல்லை அப்படிங்கிறது, அவங்களும் வந்து படிப்படியான மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாநாட்டுல கலந்து கொண்ட திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இன்னொரு கட்சியான மதிமுக என்ன சொல்லுதுன்னா, அரசியல் கட்சிகளால மட்டும் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்துட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. இந்த மாநாட்டுக்கு முந்தின நாள் மதிமுக எம்பி துரை வைகோ வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கும் மதுவிலக்கு தொடர்பா?
குழப்பம்லாம் கிடையாது. மாற்று கருத்து சொல்லுவது குழப்பம்னா ஜனநாயகமே நம்ம வந்து சாத்தியம் இல்லாத ஒன்றாக மாறிவிடும். நம்ம வந்து மன்னருக்கு வந்து மாற்று கருத்து சொல்ல முடியாதுங்கன்னா தலையை மண்டை தலையை வெட்டிடுவாங்கிறக்காக தான் ஜனநாயகத்தை கண்டுபிடிச்சோம். பல நூற்றாண்டுகள் பல பேர் தலையை வாங்கினதுக்கு பின்னாடி தான் ஜனநாயகம் வந்து சேர்ந்திருக்கிறது. மாற்று கருத்தோடு உரையாடுவதுதான் ஜனநாயகம் என்கிற போது மதிமுக என்று ஒரு தனி கருத்து இருக்கிறது, விசிகாவுக்கு என்று ஒரு தனி கருத்து இருக்கிறது என்று சொல்வது ஜனநாயக உரையாடலாக தான் புரிந்து கொள்ளணுமே தவிர ஏதோ கூட்டணிக்குள்ள குழப்பம் வந்துருச்சு என்பதற்கான சாத்தியமாக இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே சமூக நலனில் அக்கறை இருக்கிறது, அது நடைமுறை சாத்தியத்தில் என்னவாக இருக்கிறது என்கிற வேறுபாடுகளை பார்க்கலாமே தவிர கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அது வந்து யாராலையும் அதை மாற்றி அமைக்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மாற்று கருத்தை முன்வைக்கிறாரு திருமாவளவன் அப்படின்னா அதை ஏற்கிற தகுதியோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், திமுக அல்லாத அரசியல் கட்சிகள்ல யார் வந்து கருத்தியல் வலிமையாக இருக்கிறார்கள், யார் களத்தில் செயல்பாட்டாளராக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது சனாதனம்னா என்னன்னு புராணம் படிச்சவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இவர் சனாதன ஒழிப்பை பேசிட்டு அதிமுகவோடு போய் இவர் சேர்றாருன்னு வச்சுங்க, அது கொள்கை கூட்டணியாக இருக்குமா? ஒரு ஆர்கானிக்கான கூட்டணியாகவே, இயல்பான ஒரு கூட்டணியாகவே இருக்க சாத்தியம் இல்லை. அதனால இவர் எவ்வளவு மாற்று அரசியலை பேசினாலும் எதிர்முகாம் என்னவாக இருக்கிறது? திமுக அல்லாத அணியை வந்து ஒருவேளை வந்து இவர் தலைமை வைக்கக்கூடிய அல்லது இவருடைய கருத்தை வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை ஏற்கக்கூடிய அரசியல் கட்சிகள் யாராவது தகுதி படைத்தவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டா, சீமானுடைய அரசியல் வந்து பேரு தான் தமிழ் தேசியமே தவிர அது ஒரு இனவெறி அரசியலாக இருக்கிறது. மொழி சிறுபான்மை மக்களை பகைவர்களாக கட்டமைக்கக்கூடிய ஒரு தவறான கோட்பாட்டை அவர் முன்வைக்கிறார். மொழி தூய்மைவாதத்தை முன்வைக்கிறாரு. சாதிய தூய்மைவாதத்தை தான் ராமதாஸ் முன்வைக்கிறாரு, இவர் மொழி தூய்மைவாதத்தை முன்வைக்கிறாரு. விஜய்க்கு அரசியல் தெரியுமா தெரியாதாங்கிறது மாநாட்டில் தான் நமக்கு தெரியுமே தவிர முன்கூட்டி அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. மாநாட்டை எப்ப நடத்தணுங்கிற விவரம் கூட தெரியல. தீபாவளிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு மாநாட்டை வச்சுக்கிட்டு மழை வேற கொட்ட போகுதுன்னு வானிலை அறிக்கை சொல்றான். அப்ப எப்படி வந்து தீபாவளி கொண்டாடுவானா ரசிகன்? அவர் பொதுச் செயலாளராக பெரிய அறிவாளியா இருக்காரு. அவர் சொல்றாரு, நீ வந்து வேலையை விட்டுட்டு வந்துரு, வேலையை விட்டு வந்துன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிறதா விஜய் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களாம், இது என்ன வகையான பேச்சு, பொறுப்பற்ற பேச்செல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம் உசுப்பேத்தி விடுறாங்க.
அப்ப திருமாவளவன் பேசுகிற அரசியலை, சனாதன எதிர்ப்பை, மது ஒழிப்பை அல்லது சமத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வழிநடக்கக்கூடிய ஒரு வலிமை படைத்தவர்களாக, கருத்தியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக வலிமை படைத்தவர்களாக யாராவது இருக்கிறானான்னு பார்த்தா நெல்லிக்காய் மூட்டை அவுத்து விட்டது மாதிரி சிதறடிக்கப்பட்ட அணிகளாக இருக்கிறார்களே தவிர எதிர்பக்கம் யாருமே இல்லை. எனவே எவ்வளவு முரண்பட்டாலும் தாயோ தாய் அடித்தாலும் மீண்டும் வந்து குழந்தை வந்து தாயவே அணைத்துக் கொள்வது மாதிரி வேறு திமுகவை விட்டால் வேறு சூழல் இல்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். அதைத்தான் திருமாவளவன் எடுத்திருக்கிறார் என்ன.
இந்த கூட்டணி
அதனால இதுல சந்தர்ப்பவாதம் என்று சொல்வதற்கு இல்லை, சாத்தியங்களே இல்லை. மாற்று அணியை உருவாக்குவதற்கோ மாற்று கருத்தை முன்மொழிவதற்கோ ஒரு சாத்தியமே உருவாகாத போது, நிலம் தயாராக இல்லாத போது, பாறையில மொட்டை பாறையில போய் விதையை போட்டா முளைக்காதுங்கிறதுனால அவர் கருத்துக்களுக்கு அங்கு வேல்யூ இல்லை. அதனால அதை புரிந்து கொள்கிற அரசியல் கட்சியாக மாற்று கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல திமுக இருக்கு. எனவே அந்த கூட்டணியில் பண்ணியிருக்கிறது.
இந்த தேர்தல் அரசியல் கணக்கு, கூட்டணி, இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி மதுவிலக்கு அப்படிங்கிற ஒண்ணு வந்து செட் ஆகுமா? இவங்க எல்லாரும் வந்து பெரியாருடைய கருத்துக்கள் எல்லா விஷயத்துக்கும் எடுத்து சொல்லுவாங்க. பெரியார் மதுவிலக்கு தொடர்பா என்ன இதை வச்சிருந்தார், என்ன என்ன மாதிரியான கொள்கைகளை வச்சிருந்தார், அவர் காங்கிரஸ்ல இருந்த காலத்துக்கு பிறகு மதுவிலக்கு தொடர்பான அவருடைய பார்வை, அவர் மது ஆதரவு மாநாடு நடத்தினது, இந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒருத்தருடைய தனிப்பட்ட உரிமையில தலையிடுற மாதிரியான ஒரு விஷயம் தான். நேற்று விசிகா மதுவிலக்கு மாநாடு நடத்தின அதே நாள்ல பீகார்ல பிரசாந்த் கிஷோர் அவருடைய கட்சியை தொடங்குறார். மதுவிலக்கு அமல்ல இருக்கிற மாநிலத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மதுவிலக்கு ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்படி ஒரு குழப்பமான இருக்கிற ஒரு சமூகத்துல மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியமான ஒண்ணா? முதல்ல
மதுவிலக்கு சாத்தியமா இல்லையாங்கிறது என்னன்னா, புதிதாக குடிகாரர்களை உருவாக்காமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதிகமாக மதுக்கடைகள் இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருது வருமானம், இதை ஏன் ஐம்பதாயிரம் கோடியாக நம்ம டார்கெட் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற போது பள்ளி மாணவர்கள் கைகளில் எல்லாமே வந்து குவார்டர் பாட்டில் வந்து சேர்ந்துருச்சுங்கிற மாதிரியான தகவல்கள் வருகிற போது குடி ரொம்ப இயல்பான வாழ்வின் ஒரு பகுதியாக மாற்றப்பட்டு விட்டது. தேநீர் கடைகளை விடவும் அதிகமான டாஸ்மார்க் விற்பனை அதிகமாகிவிட்டது என்பது மாதிரியான ஒரு பழக்கத்தில் வந்து அது வந்து சேர்ந்து விட்டது. ஒரு செயலை ஒரு முறை செய்தால் பாவம், தொடர்ந்து செய்தால் சுவாவம்னு சொல்லுவாங்க. குடிப்பழக்கம் என்பது ஒரு சுவாவம் மாதிரியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் வந்து குடிகாரர்கள் ஒரு சிலராக இருந்தார்கள், பெரும்பான்மையினர் குடிக்காதவர்களாக இருந்தாங்க. இப்போ குடிப்பவர்கள் பெரும்பான்மையாகவும் குடிப்பழக்கம் இல்லாதவர்கள் ஒரு சிலராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கிறது. இதை மட்டுப்படுத்துகிற குறைந்தபட்சம் இதனுடைய வேகத்தை தடை செய்வதற்காவது ஒரு முயற்சி வேண்டும். அப்படியே விட்டுருவோம், அதை நாசமாக போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த தலைமுறை ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கான், பொருளாதாரம் இல்லாமல் இருக்கான். எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்களுக்கு இந்தியாவில் வேலை இல்லைன்னு மத்திய அரசாங்கத்தினுடைய ஆய்வறிக்கை சொல்லுது. நாற்பத்தஞ்சு கோடி இளைஞர்களுக்கு எதுவுமே இல்லை. அப்போ வேலையற்ற மனிதர்களினுடைய விபரீதங்கள் போய் எங்கே போய் முடியுங்கிற கேள்வி ஏற்கனவே இருக்கிறது. பல பேர் மன அழுத்தத்தில் இருக்கான், வேலைக்கு உத்தரவாதம் இல்லை, கிடைச்சவனுக்கு வேலைக்கு உத்தரவாதம் இல்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு மின்னஞ்சல்ல வேலை காலி செய்யப்படுங்கிற ஒரு கார்பரேட்டு வாழ்க்கைக்குள்ளே எல்லாருமே சிக்கி சின்னாவனமாக இருக்கான். ஆனால் குடிக்கு அடிமையாடுகிற அடிமையாக மாறுகிறவர்களை குறைக்கிற முயற்சியாவது வேண்டாமா?
மீட்பதற்கான முயற்சியாவது வேண்டாமா? இளம் வயது மரணங்களை தடுப்பதற்கான முயற்சி வேண்டாமா? இளம் விதவைகள் உருவாவதை வந்து தடுப்பதற்கான முயற்சி வேண்டாமா? குழந்தைகள் வந்து பல குடும்பங்களில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இது சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்று சொல்லுவதன் வழியாக இதை நியாயப்படுத்துகிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள் என்கிற இடத்துல இருந்து பார்க்கிற போது இந்த குரல் வந்து இந்தியா முழுக்க ஒலிக்கணும். இதற்கான ஒரு மாற்று ஏற்பாடு வேணும். நிச்சயமாக இதை வந்து அந்த மது இருந்து விடுதலை செய்வதற்கு அதுக்கான அந்த போதை மறுவாழ்வு மையங்களும் அதிகமாக திறக்கப்படணும். இவர்களை மீட்டெடுக்க வேண்டியது கண்டிப்பாக நிச்சயமாக அவசியம் நினைக்கிறேன்.
இந்த மாநாட்டில் இருந்த இன்னொரு விமர்சன பார்வை வந்து ராஜாஜியினுடைய படம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. விசிகா பேசின சனாதன எதிர்ப்பு மாதிரியான விஷயங்கள், சனாதனத்தை ஆதரிச்சவர் ராஜாஜி, ஆஹ் குலக்கல்வி ஆதரிச்சவர் ராஜாஜி, குலக்கல்வி மாதிரியான ஒரு விஷயத்த காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தப்போதான் பெரியார் வந்து அந்த அரசை எதிர்க்கிறார். அதுக்கு பிறகுதான் காமராஜரே வந்து முதலமைச்சராக்கப்படுறார். ஸோ இப்படியான ஒரு விஷயத்துல விசிகா பேசுற எல்லா கொள்கைக்கும் எதிர்நிலையில இருக்கிற ராஜாஜியினுடைய பேனர் பயன்படுத்தப்பட்டது தொடர்பான விமர்சனங்கள் எப்படி பார்க்குறாரு?
இல்லை, மது ஒழிப்பை அவர் பேசியிருக்கிறார், அவ்வளவுதான். அந்த கருத்தாக்கத்திற்காக அந்த படத்தை அங்கே நினைவு கூறுவாங்க, அவ்வளவுதானே தவிர நீங்கள் வந்து இப்போ கவிதை எழுதுகிறவன் என்ன செய்வான், பாரதியாரை போட்டுருவான். பாரதியார் சனாதனத்தை ஆதரிச்சிருக்கிறாரா எதிர்க்கிறாரான்னு பார்த்தா அவர் ரெண்டு பக்கமே பண்ணியிருக்காரு. கவிதையில ஜாதியல் இல்லையடி பாப்பான்னு எழுதியிருக்கிறாரு, கட்டுரையில சனாதனம் இல்லைன்னா நாடு செதறி போயிரும்னு எழுதியிருக்கிறாரு. அப்போ முரண்பட்ட கருத்து அவருக்கு இருக்குங்கிறத தாண்டி அவங்க என்ன செய்யறாங்கன்னா கவிதைக்கான அடையாளமா பாரதியை முன்னிலைப்படுத்துறாங்க. அப்படி வந்து என்ன செய்யறதுன்னா மது ஒழிப்புக்கான கருத்தை முன்மொழிந்தவர்களில் ஒருவராக ராஜாஜி இருந்திருக்கிறார். அப்படிதான் கருத்து. அப்படி பார்த்தா அம்பேத்கரை தீவிரமாக பின்பற்றுகிறவர்கள் காந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்ல. அந்த அரசியல்லாம் நம்ம பார்த்தோம்னா காந்தி படத்தை வச்சது அது மட்டும் இல்ல, அம்பேத்கரை பேசுகிறவர்கள் கொஞ்சம் பேர் பெரியாரையே நிராகரிக்கிறாங்களே. அதனால இந்த கருத்தோட்டத்துக்கு இப்ப கல்வி மாநாடு நடத்துறாங்க, கல்வி உரிமை மாநாட்டை வந்து விசிகா நடத்தும் போது ராஜாஜி படத்தை வச்சாங்கன்னா நீங்க கேட்கிற கேள்வியில ஒரு லாஜிக் இருக்கு. இதுல எந்த லாஜிக்கும் கிடையாது. அவர் மது ஒழிப்புக்கான குரல் கொடுத்த முன்னோடிகள் வரிசையில அவர் இருக்கிறாரு. சனாதனத்தை எதிர்க்கும் போது ராஜாஜி படம் இல்லாம போயிடும், அப்படி எடுத்துக்கலாம்.
இல்லை, இதுல இந்த கேள்வி எங்க வருது அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விசிகா ஒரு மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டம் தொடர்பாக ஒரு சர்ச்சை வருது. ஏன் அண்ணாவினுடைய படம் இதுல பயன்படுத்தப்படலை அப்படிங்கிற விஷயம் வருது. நடராசன் தாளமுத்து வீரவணக்க நாள் வீரவணக்க கூட்டம் தான் அவங்க நடத்துறாங்க. அண்ணாவினுடைய புகைப்படம் ஏன் இல்லை அப்படின்னதுக்கு காமராஜர் படம் இருக்கு. கிட்டத்தட்ட இந்தி திணிப்பை முதலமைச்சராக இருந்து ஆஹ் காங்கிரஸ்ல இருந்து ஆதரித்து அல்லது அதுக்கு ஆதரவா நிலையெடுத்த காமராஜருடைய படத்தை நீங்க பயன்படுத்துறீங்க, அண்ணாவினுடைய படம் ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டப்போ இதெல்லாம் வந்து எங்களுடைய கொள்கை தலைவர்களுடைய படம், அதனால நாங்கள் அண்ணாவினுடைய படத்தை யூஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு லாஜிக் வந்து விசிகா தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. அப்படின்னா அந்த லாஜிக் இதுக்கு பொருந்தாதான்? அந்த இந்த லாஜிக் அதுக்கு பொறுத்துனா அண்ணா படத்தை வச்சிருக்கணும், இல்ல நான் கொள்கை தலைவர்கள் மட்டும்தான் வைப்போம்னா என் ராஜாஜி படம் வைக்கப்பட்டிருக்க கூடாது. இந்த இடத்துல தான் அது கேள்விக்குள்ளாக்கப்படுது.
இல்லை, கடந்த காலங்களிலே வந்து இன்றைக்கு விசிகாவுக்கு வந்து பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் வந்து பெரியாருக்கு எதிரான கட்டுரைகளை வந்து காலச்சுவட்டில் தொடராக எழுதினார். அதெல்லாம் படித்து வாசித்தவர்கள் பல பேருக்கு தெரியும். ஆனால் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்றுதான் திருமாவளவன் சொன்னார். ஆனால் திருமாவளவன் எப்பொழுதாவது பெரியாரை புறக்கணித்திருக்கிறாரா?
இல்ல, நான் சொல்ற ரெண்டுமே வந்து விசிகா கட்சியுடையது, திருமாவளவன் கலந்துகிட்ட நிகழ்வு தான்.
இல்லை, ஒரு ஒரு கட்சி வந்து எல்லா தலைவர்களையும் பின்பற்ற வேண்டும் என்று நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. இப்போ முத்துராமலிங்க தேவரை வந்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அப்படின்னு ஒரு வகை இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, அந்த பகுதியில் அதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. முத்துராமலிங்க தேவருக்கு வந்து விமான நிலையத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று கூட திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் தேவர் பேரவையெல்லாம் வந்து திருமாவளவன் ஏற்றுக்கொள்ளுமா அப்படி சொன்னதுனால அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, காரணமாக நாங்கள் சமூக நல்லிணக்கத்துக்காக சொன்னோம் அதை அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு கட்சி பல வகையான நிலைப்பாடுகளை ஒரு காலகட்டம் தோறும் எடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த கட்சியினுடைய நிலைப்பாடாக கருத வேண்டுமே தவிர எல்லா காலத்திற்கும் ஏற்ற ஒற்றை கருத்து அப்படின்னு ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்குமான்னு நமக்கு தெரியல. அந்த பல விமர்சனங்கள், நீங்கள் சொல்ற விமர்சனங்கள்ல நியாயம் இருக்கலாம். ஆனால் வந்து அதை வந்து நம்ம வந்து ஏற்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. அவர் அண்ணாவை ஏற்காததுனால தமிழ்நாட்டு மக்கள் அண்ணாவை நிராகரித்து விட போவது இல்லை. அண்ணாவினுடைய உயரம் வேற இடத்துல இருக்கிறது. அதனால இவர்கள் ஏற்கிறார்களா இல்லையா என்பது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அப்படி வேணா அதை எடுத்துக்கலாமே தவிர அதை நம்ம கட்டாயப்படுத்த முடியாதுல்ல. நீங்கள் அண்ணாவை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று நான் பேச முடியாது.
பார்க்கலாம் சார், விசிகாவினுடைய இந்த மாநாடு விசிகாவினுடைய பயணத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய இணைவும் கருத்து பேருக்கு மிக்க நன்றி. மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.